ஓம் சாந்தி. நம்ம காலையில் எழுந்ததும் முதல் எண்ணம் பரமாத்மாவுக்கு குட் மார்னிங் சொல்கிறது. நான் அப்போ முதல்ல சென்டருக்கு வந்தோன்னே எனக்கே ஆச்சரியமாக இருந்தது, விசித்திரமாக தெரிஞ்சுது. பரமாத்மா குட் மார்னிங்னு யாராவது சொல்லுவாங்களா? குட் மார்னிங் காட் அப்படின்னு யார் சொல்லுவா? நான் கேள்விப்பட்டதே இல்லை. அப்போ சென்டரில் இருக்க சிஸ்டர் சொன்னாங்க, இல்லை இல்லை, அவருக்கு தான் குட் மார்னிங் சொல்லணும் பாபாவுக்கு முதல்ல, அதனால் குட் மார்னிங் பாபா அப்படின்னு சொல்லுங்கள். அப்போ எனக்கு தோணுச்சு, இவர் பெரிய ஆள் மாதிரி அவருக்கு தான் இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும், அவருக்கு தான் குட் மார்னிங் சொல்லணுமா, அவருக்கு தான் குட் நைட் சொல்லணுமா, அப்புறம் ஃபுல் டே என்னையே நினைங்கிறாரு, எதுக்கு இதெல்லாம் செய்யணும், இதனுடைய பின்னாடி இருக்கக்கூடிய ரகசியம் என்ன அப்படின்னு நான் யோசிக்க ஆரம்பித்தேன். அதற்கான காரணம் என்ன அப்படின்ற அந்த காரணத்தை கண்டுபிடிக்கிறது எத்தனை வருஷம் ஆகி போச்சுங்க பாருங்கள். யாரை நம்ம முத முதல்ல நினச்சோம், இந்த முதல் நாள்னு துவக்கத்தில் யாரை நினச்சோம், யாரை நான் முதல்ல நினச்சேனோ அவங்களுடைய மனதினுடைய ஸ்திதி வந்து அதனுடைய பிரபாவம் என்னுடைய மனசில் வந்து பதியும். அதனால் யாரை நம்ம நினைக்கிறோமோ அவங்களுடைய மனஸ்திதி நமக்குள்ளே டவுன்லோட் ஆயிடுது. அவங்கள நினைக்கும்போது அவங்களுடைய எல்லா மனஸ்திதியையும் சொல்கிறாங்கள தாய்மார்கள், அவங்க குழந்தை பையனுக்கு ஏதோ, பையனுக்கோ பொண்ணுக்கோ ஏதோ அவங்க ப்ராப்ளம் இருக்கும், உடனே அம்மாவுக்கு ஃபீல் ஆகுது என் குழந்தைக்கு ஏதோ ப்ராப்ளம் அப்படின்ட்டு ஃபோன் அடித்து கேட்டால் அந்த ப்ராப்ளம் அந்த ப்ராப்ளம்னு தெரிய வருது. எப்படி தெரிய வருது ஒரு தாய்க்கு? எப்படி தெரிஞ்சது? அம்மா வந்து குழந்தைய நினச்சிட்டு இருந்தாங்க, குழந்தை பிரச்சனையில் இருந்தது, அந்த குழந்தையினுடைய பிரச்சனை அம்மாவுக்குள்ளே டவுன்லோட் ஆயிடுச்சு. ஒருவேளை நம்ம உலகத்தில் இருக்கவங்கள நினைக்கிறோம் அப்படின்னா அவங்க ப்ராப்ளத்தில் இருக்கிறாங்க, குழப்பத்தில் இருக்காங்கன்னா அந்த குழப்பம் நமக்குள்ளே டவுன்லோட் ஆயிடும். அவங்க மனிதர்கள் வந்து குழப்பத்தில் இருக்காங்க, டென்ஷனில் இருக்காங்க, கவலையில் இருக்காங்க, துக்கத்தில் இருக்காங்கன்னா அவங்கள நினச்சா அவங்களுடைய இது வந்து நமக்குள்ளே டவுன்லோட் ஆயிடும். அதுவே பரமாத்மா சர்வசக்திவான் இறைவனை நினச்சா அவருடைய குணங்கள் சக்திகளும் நமக்குள்ளே டவுன்லோட் ஆகும். அதனால தான் என்ன எதுக்கு சொல்கிறாரு குட் மார்னிங் குட் நைட் அவரை நினைங்க, ஏன்னா அவருடைய சக்திகள் குணங்கள் நமக்குள்ளே டவுன்லோட் ஆகுது. ஓம் சாந்தி.